இப்னு பத்தூதா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்னு பத்தூதா உலகத்துக்கு சுத்தி பார்க்க போனவர். உலகம் பூரா சுத்தி பார்க்க போய் சுத்தி பார்த்தத வரலாறாக எழுதினவர் இப்னு பத்தூதா. அவர் ஒரு ஆலிம், மாலிக் மதுஹபை சார்ந்த சட்ட அறிஞர், ஃபகீஹ். அவரு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவரு லட்சத்தீவுக்கு வருகிற போது லட்சத்தீவுடைய பொறுப்பாளராக காலியாக அவரை நியமிக்கிறாங்க. அவர் அந்த ஊருக்காரர் கிடையாது, ஆனா அவர் அறிஞராக இருந்ததனாலே அவரை காலியாக நியமிக்கிறாங்க. கொஞ்சம் வாய்ப்பு, வெளியூருக்காரர், உலக சுற்றுப்பயணத்திற்காக வந்தவர், வந்த இடத்துல காலியாக இருக்கிற பொறுப்பு கிடைக்குது. அப்ப அந்த கொஞ்ச நேரத்துல அவர் ரெண்டு வேலை செஞ்சார். இன்னைக்கும் லட்சத்தீவுக்காரங்க மறக்க மாட்டாங்க. என்னன்னா, பெண்கள் மேலாடை அணிகிற பழக்கம் இல்லாமல் இருந்தது. சாதாரணமா கேரளா கேரளாவை சார்ந்த அந்த பகுதிகளில் இந்த பழக்கம், பெண்கள் மேலாடை அணிந்து கொள்கிற பழக்கம் இல்லாமல் இருந்தது. மேலாடை அணிய வேண்டும் என்கிற சட்டம் போட்டார். அது இஸ்லாத்தினுடைய கட்டாய கடமைன்னு சொன்னார். இன்னொரு நடைமுறையில் இருந்துச்சு, அது கப்பல்கள் வந்து இறங்கி போகிற இடமாக இருந்ததுனால ஷியாக்களுடைய பழக்கத்தால் நிகாஹ முத்ராத் என்று குறைந்த காலத்திற்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்வதை சிலர் அங்கு வழக்கமாக்கி வச்சிருந்தாங்க. கப்பல் வந்து இறங்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிறது, போகும்போது தலாக் சொல்லிட்டு போயிடுறது. இதை நடைமுறையில வச்சிருந்தாங்க. வரலாறு சொல்லுது, இப்னு பத்தூதாவுக்கு லட்சத்தீவில் கொஞ்ச காலம் காதியாக இருக்கிற வாய்ப்பு கிடைத்த போது இந்த சீர்கேட்டை தடுத்து நிறுத்தினார். ஆலிம் என்பவருடைய பவர் எப்படிப்பட்டது? அதே போல நான் இன்னொன்று சொல்வேன், நம்முடைய தமிழ்நாட்டில தமிழ் தர்ஜுமாவை தமிழ் தர்ஜுமாவை அரபு மூலம் இல்லாமல் பிரிண்ட் செய்தார். அரபு மூலம் இல்லாமல் பிரிண்ட் செய்து அதை விற்பனைக்கு கொண்டு வரும்போது அதை மிக கடுமையாக தடுத்தவர் லாஸ்பேட்டையினுடைய அமானி ஹஸ்ரத். ஒற்றை மனிதராக அன்றைக்கு அவர் எதிர்த்தது, ஒற்றை மனிதராக இருந்து இந்த காரியத்தில் ஈடுபட்டவர்களை தடுத்தார். இந்த செய்யறவங்களுக்கு என்ன தோணும்னா, எதுக்குங்க தமிழ் தர்ஜுமால தமிழ் தானங்க படிக்க போறோம், அதுல எதுக்குங்க அரபி, அது பேஜ் வேஸ்ட் தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, குர்ஆன் மாற்றப்படாமல் இருப்பதற்கான ஒரு காரணம் அதனுடைய மூலத்தில் இருந்து மொழிபெயர்ப்பு பிரிக்கப்படாமல் இருப்பது அப்படின்றது தெரியல. ஆனால் ஒற்றை மனிதராக அமானி ஹசரத் அவர்கள் தனி ஒருவராக நின்று போராடி அதை தடுத்து நிறுத்தி பிரிண்ட் செய்யப்பட்ட புத்தகங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மறு பிரிண்ட் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்தார்கள் அமானி ஹசரத் அவர்கள்.
இந்த வரலாறு எல்லாம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னா, ஆலிம்கள் வெறுமனே அவர்கள் அறிஞர்களாகவும் இருக்க வேண்டும், அதில் வல்லவர்களாகவும் இருக்க. காரணம், இந்த தீனை நிலைநாட்டுகிற பொறுப்பு நம்மிடத்திலே இருக்கிறது. நாம் பலவீனமானவர்களாக இருந்து விட்டால், சோழைகளாக இருந்து விட்டால் தீன் அது நாம் பலவீனம் அடைகிற ஆபத்து இருக்கிறது. தீனை கட்டி காக்கிற பாதுகாப்பு. உங்களுக்கு எல்லாரும் இன்னொரு செய்தி நான் சொல்றேன். புகாரி சஹீஹ் சஹீஹ் புகாரியுடைய கடைசி ஹதீஸ், கடைசி ஹதீஸ் என்ன ஹதீஸ்? முதல் ஹதீஸ் எல்லாருக்கும் பிரபலம். என்ன ஹதீஸ்? இன்னமல் அமாலு பின்னியாத், அது எல்லாருக்கும் தெரியும். கடைசி ஹதீஸும் பிரபலம் தான். கலிமத்தானி ஹபீபத்தானி ஹபீபத்தானி லிசானி சகீலத்தானி ஃபில் மீசான், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இந்த இமாம் புகாரியினுடைய கடைசி ஹதீஸ் இருக்கே, சாதாரணமா நாம எல்லாம் என்ன நினைச்சுக்குவோம், அது ஒரு பரக்கத்துக்காக போட்டிருக்காங்கன்னு நினைச்சுப்போம். காரணம், அந்த கிதாபுடைய தலைப்பில இது சேர்ந்து வரக்கூடிய, பொருந்தி வரக்கூடிய ஒரு செய்தி அல்ல. அந்த கிதாபு முடிகிற போது அது வேறொரு பாபில் முடிகிறது. அதுல இந்த செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அருமையான சகோதரர்களே, அது ஒரு புரட்சியின் அடையாளம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நாம கொண்டாடுறோம், இன்னைக்கு நாம கொண்டாடுறோம். ஆனா அவங்க புகாரி கிதாபை எழுதின பிறகு அவங்க சொந்த ஊருக்கு போறத அந்த ஊருடைய அரசன் ஒத்துக்கொள்ளவில்லை. சொந்த ஊர் புகாராவுக்கு திரும்பி போய் நிம்மதியாக இருக்கலாம்னு நினைச்ச போது அந்த ஊர்க்காரர், அந்த ஊரை ஆட்சி செய்த கவர்னர், நீங்க இங்க வரக்கூடாதுன்ற. அங்கிருந்து சமர்கந்துக்கு போகலாம் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் சமர்கந்திலே இருந்தவர்கள் நீங்க இங்க வரக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள். ஊர் ஊராக அலைந்து அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த பூமி இவ்வளவு விசாலமாக இருந்தும் நான் ஒதுங்குவதற்கு ஒரு இடமில்லையே என்று அவங்க கேட்டாங்க. கடைசியில கர்கந்த் அப்படிங்கிற இடத்துல அவங்க போய் தங்குனாங்க. அங்க வஃபாத்தானாங்கிறது வரலாறு. நாம என்ன பார்க்கிறோம்? இமாம் புகாரி இன்று கொண்டாடப்படுகிற இமாம் புகாரி அவருடைய வாழ வாழ்கிற காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியது. அந்த போராட்டம் ஒரு புரட்சியாக இருந்தது. அந்த புரட்சிக்கான தீர்வாகத்தான் அவர்களுடைய கடைசி ஹதீஸை அமைத்தார்கள். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? அமல்கள் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லுது. அந்த பாடம் பாத்தீங்கன்னா வஸ்ருல் அமால் அப்படின்ற பாடத்துல தான் வரும். அமல்கள் நிறுத்தப்படும், அமல்கள் எல்லாம் அளவிடப்படும். அமல்கள் அளவிடப்படும் என்று ஏன் சொன்னாங்கன்னா, இது ஒரு புது பிரச்சனை அவங்க காலத்துல உருவாயிருந்துச்சு. குர்ஆன் படைக்கப்பட்டதா அது படைக்கப்படாததா அப்படின்னு ஒரு சர்ச்சை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி காலத்துல இருந்துச்சு இல்லையா? படைக்க மக்லூக்கா மக்லூக் இல்லையா? இமாம் புகாரியுடைய காலத்துல வேற ஒரு சர்ச்சை. சர்ச்சை வந்து எப்படி வரும்னா அர்த்தத்தோட வரும் இல்லை, எப்படி வேணாலும் வரும். சாயால சக்கரை போட்டு குடிக்கலாமா குடிக்க கூடாதான்னு கூட என்ன வரலாம், சர்ச்சை வரலாம். சர்ச்சை எப்படி வேணாலும் வரும். ஆனா அது அந்த மாதிரி சர்ச்சைகள் வருகிற காலகட்டத்தில் சத்தியத்தின் பக்கம் தெளிவாக இருப்பது எல்லாருக்கும் சாத்தியமான விஷயம் அல்ல. இமாம் புகாரி எப்படி இருந்தார்? குர்ஆன் மக்லூக் அல்ல, குர்ஆன் மக்லூக் அல்ல, இது நம்முடைய கருத்து. இமாம் புகாரியுடைய காலத்துல புதுசா ஒரு சர்ச்சையை கொண்டு வந்தாங்க. குர்ஆன் ஓதுவதும் மக்லூக் அல்ல. ஆச்சரியம், குர்ஆன் ஓதுவதும் மக்லூக் இல்லைனாங்க. ஆலிம்களாக இருக்கிறவங்களுக்கு புரியும், நான் இதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன் ஓதுவதும், ஓதுனா நம்ம ஓதுதானே செய்யறோம். ஓதுறது ஒரு கல்பு, ஒரு ஒரு உருவாக்கம் தானே, ஒரு படைப்பு தானே, ஒரு செயல் தானே. இதுவும் மக்லூக் அல்ல அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்து ஒரு பெரிய அளவிலான பிரச்சாரம் நடைபெற்றது. அந்த பிரச்சாரத்தின் பாதிப்பாகத்தான் இமாம் புகாரி அவங்க சொந்த ஊருக்குள்ள போகக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டாங்க, சமர்கந்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, செயல்கள் எல்லாமே ஏ நிறுத்து பார்க்கப்படும் அல்லாஹ் சொன்னான். நிறுத்த பார்க்கப்படும்னா அதெல்லாம் ஆறாதுகள். எதை நிறுத்த முடியும்? ஆறாதுகளை தான் நிறுத்து பார்க்க முடியும். அப்படின்னா அதெல்லாம் மக்லூக் அப்படிங்கிற கருத்தை தன்னுடைய கடைசி ஹதீஸின் வாயிலாக அவர்கள் நுட்பமாக செய்கையாக சமூகத்திற்கு உணர்த்தினார்கள். பட்டம் படிக்கிற ஆலிம்களாக இருக்கிற உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போராட வேண்டியிருந்தது. சமூகத்தில் நிலவிய சில தீய கருத்துக்களுக்கு எதிராக போராட வேண்டியிருந்தது. அவர்கள் தனது ஆற்றலால் போராடினார்கள். அதை அவர்கள் தனது கருத்தை நிலைநாட்டினார்கள். இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஆலிம்களுடைய அலுவத்தை நிலைநாட்டுகிற செய்தி. எனவே ஆலிம்கள் எப்படி இருக்கணும்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சும் இருக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம தான் அதிகமா என்ன கேட்கணும்? ரப்பி சிதினி இல்மா கேட்கணும். ரப்பி சிதினி இல்மா கேட்கணும். துஆ கேட்டா மட்டும் பத்தாது, துஆ கேட்டா மட்டும் பத்தாது, என்னவெல்லாம் படிச்சுக்கணுமோ அதையெல்லாம் படிச்சுக்கணும் இல்லையா? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. நாம முதல்ல உறுதி ஏற்கணும், இது தீன்.
இது தீன், இது சாதாரண கல்வி அல்ல, இது தீன், தீனை பாதுகாக்கிற கல்வி. எந்த ஒரு இடத்தில் ஒரு ஆலிம் பலவீனப்படுகிறாரோ அந்த இடத்தில் இஸ்லாம் பலவீனம் அடைகிறது என்று பொருள். என்னால் என்னுடைய மார்க்கத்திற்கு ஒரு அவப்பெயர் வந்துவிடக் கூடாது என்கிற உறுதியோடு நாம் இருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். நான் அலீமாக இருக்க வேண்டும். அலீமாக இருப்பதோடு அலீமாக இருக்க வேண்டும். நம்ம யூசுப் அன்சாரி உதாரணத்துக்கு சொல்றேன். அவங்க நான் கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாற்பது வருஷ காலமாக அவங்க அவங்கள பார்த்த அனுபவம் எனக்கு. ஒரு தன்னந்தனி நபராக இந்த ஊர்ல மதரசாவை தொடங்கணும், மதரசாவை தொடங்கணும். அத இந்த இங்க இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லும் அன்சாரி ஹசரத்தினுடைய கதை தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு செங்கல்லுக்கும் அன்சாரி ஹசரத் அவர்கள் தெரிந்திருப்பார். அத எப்படி கட்டமைத்தார்கள், மிகச் சிறப்பாக கட்டமைச்சாங்க. ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு, தேர்ந்தெடுத்தல். இப்ப ஹோட்டலுக்கு போறோம்னு வைங்களேன், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஹோட்டலுக்கு போறோம்னு வைங்களேன், நாலு பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலுக்கு போறோம், என்ன சாப்பிடலாம் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன சாப்பிடுறீங்க? நீங்க என்ன சாப்பிடுறீங்க? நீங்க என்ன சொல்லுமா இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. தேர்ந்தெடுக்கிற உணர்வு திறன் நமக்கு இருக்கணும். அவர் என்ன சாப்பிடுறாருன்னு சொல்லி அதை பார்த்து என்ன நம்ம முடிவு செய்யறது? நமக்கு என்ன வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கிற முடிவு ஆலிம்சாக்களிடத்தில் இருக்க வேண்டும். நான் யார், நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், என்ன ஆடை அணிவது, என்ன இயக்கத்தில் இருப்பது, எதை சார்ந்து இருப்பது, எதை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை தேர்ந்தெடுக்கிற திறன் ஆலிம்களிடத்தில் இருக்க வேண்டும். அன்சாரி எதிர்த்து தோசை சாப்பிடுறதா இருந்தா கூட தேர்ந்தெடுத்து சாப்பிடுவார் இல்லைங்களா? அன்சாரி ஹசரத் எனக்கு தெரியும், ஒரு ஹோட்டல்ல இங்க ரோஸ்ட் நல்லா இருக்கும்னா அங்க ரோஸ்ட் சாப்பிடுவார் அன்சாரி. அது ரோஸ்ட் மட்டும் இல்ல, இந்த மதரசாவுக்கான ஒவ்வொரு ஏற்பாட்டிலும் சரி, அவர்கள் ஆட்களை தேர்ந்தெடுத்த போது கூட இங்கே தலைவர்கள் இருக்கிறார்கள், மற்றவர்கள் இருக்கிறார்கள். தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து தன்னோடு வைத்துக் கொண்டார். இந்த தேர்ந்தெடுக்கிற திறன் இருக்கிறதே வல்லமைக்கான ஒரு சாட்சி. ஆலிம்கள்ட்ட என்ன இருக்கணும்? தேர்ந்து. நம்ம ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன பேரு? முஸ்தபா அப்படின்னு பேரு. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன பேரு? முஸ்தபா. முஸ்தபானா என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இஃப்தியார்னு ஒரு வார்த்தை இருக்கு, இஸ்திபான்னு ஒரு வார்த்தை இருக்கு. இஃப்தியார்னா ரெண்டுல ஒண்ணு தேர்ந்தெடுக்கிறது. நீங்க காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா அப்படின்னா அதுக்கு பேர் இஃப்தியார். நிறைய சாக்லேட் வைக்கப்பட்டிருக்கு, பல வகை சாக்லேட் வைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம முன்ன வைக்கும் போது அதுல ஒண்ணு தேர்ந்தெடுக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேர் இஸ்திபா. பலது இருக்கிற போது எதை தேர்ந்தெடுக்கிறது எடுப்பது என்ற ஒரு ஒரு தடுமாற்றம் வருகிற போது தகுதியானதை தேர்ந்தெடுப்பதற்கு பெயர் இஸ்திபா. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தபா அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற படைப்புகளில் ஆகச் சிறந்தவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆலிம்கள் அலீமாக இருக்கணும்னு சொன்னா இல்லையா, அலீமாக இருக்கணும்னு. அலீமாக இருக்கணுங்கிற ஒரு அர்த்தம் என்னன்னா தேர்ந்தெடுக்க தெரியும்.
அன்சாரி ஹசரத் அவர்களுக்கு வந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், எதை சாப்பிடுறதுன்னு கூட தெரியல. ஒரு ஐடியா, ஒரு ஐடியா இல்லாதவர்கள் சமூகத்திற்கு வழிகாட்ட முடியாது. நம்மகிட்ட இருக்க வேண்டிய இரண்டாவது குணம் வழிகாட்டுதல். இரண்டாவது குணம் வழிகாட்டுதல். அன்சாரி ஹசரத் அவங்க கூட கொஞ்ச நாள் தான் பழகி இருந்தோம். ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு நிர்வாகத்தை எப்படி செய்யணும். ஹசரத் எங்க எங்க நாசிர் நூ ஹசரத் அவங்க வஃபாத்தான காலத்துல ஹசரத் அங்கே நாசிரா இருந்தாங்க. எப்பவும் வர முடியாது, எப்போதாவது தான் வர முடியாது. வர்ற காலத்துல நாங்கெல்லாம் சின்ன சின்ன உஸ்தாத்மார்கள், இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்க அப்படி சொல்லி கொடுத்ததுனால தானே அவர்கள் வஃபாத்தான பிறகும் அவருடைய மகனாரால் அவர் போட்டு கொடுத்த வழிமுறை இப்படி செல்ல முடிகிறது இல்லையா? அது வழிகாட்டுதல். ரெண்டு குணம் அலீம்களுக்கு முக்கியம். ஒண்ணு, தேர்ந்தெடுப்பதில் தனித்துவம் பெற்றவர்களாக இருக்கணும். இன்னொன்னு, வழிகாட்டும் திறன் படைத்தவர்களாக இருக்கணும். ஆலிம் சார், நான் உங்களுக்கு சொல்றேன், பள்ளிவாசல்ல பயான் செய்யும் போது பெரும்பாலும் நம்ம பயான் செய்யறோம். பயான் செய்யும் போது குர்ஆனுடைய சிறப்புன்னு பயான் செய்யறோம்னு வைங்களேன். குர்ஆனுடைய சிறப்பு நாம பயான் செஞ்சு முடிச்ச பிறகு மக்கள் பாராட்டலாம், ஆஹா ஓஹோ என்று பாராட்டலாம். ஆனால் அதுவல்ல, நாம் பயான் செய்த பிறகு அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்க வேண்டும். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் என்ற ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கணும். ஒரு சிறப்பான பயானாக இருந்தாலும் சரி, ஒரு சிறப்பான எழுத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிறப்பான செயலிலும் ஒரு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். நம்ம அன்சாரி ஹசரத்துல நான் இந்த ரெண்டு இயக்கத்தை பார்த்திருக்கேன். ஒண்ணு, சிறப்பா தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டாவது சிறப்பா சொல்லிக் கொடுப்பாங்க, வழிகாட்டுவாங்க. இந்த ரெண்டும் வல்லமைக்கான சாட்சிகள். நாம் எப்ப வலிமை மிக்கவர்களாக ஆக முடியும் என்பதற்கான சாட்சிகள். எனவே இந்த சிறப்பான மக்கள் கூடியிருக்கிற இந்த சபையிலே உங்களோடு நான் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பிலே நான் இந்த செய்திகளை ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆலிம்களுடைய தேவை இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு என்ன ஜாஸ்தியா இருக்குன்னா, மக்களிடத்திலே சந்தேகங்களும் விவாதங்களும் பெருகிவிட்ட ஒரு காலம் இது. ஒரு பக்கம் சந்தேகம் ஜாஸ்தியா இருக்கு, இன்னொரு பக்கம் விவாதம் ஜாஸ்தியா இருக்கு. இந்த காலகட்டத்தில் நாம சராசரியாக இருந்துவிட முடியாது. சந்தேகத்தை நிவர்த்தி செய்வது என்பது பெரிய வேலை. அப்படித்தானுங்க? ஒரு ஆளுக்கு ஆரம்பத்துல ஒரு காரியத்தை புரிய வச்சுறது லேசு, சந்தேகம் வந்துருச்சுன்னா புரிய வைக்கிறது கஷ்டம். ஒண்ணு இல்ல, எங்கிட்ட ஒருத்தரை கூட்டிட்டு வந்தாங்க, பெரிய கோடீஸ்வரர். அவர் என்ன சொல்றாரு, நான் குர்பானி கொடுக்க மாட்டேங்கிறார்.
ஏன் குர்பானி கொடுக்கணும்? அந்த காசை நான் ஏதாவது ஒரு குமருக்கு கொடுத்துட்டு போறேன், எங்க அண்ணன் குர்பானி கொடுக்கிறாரு, என் தம்பி குர்பானி கொடுக்கிறாரு, அந்த ரெண்டு கறியுமே எனக்கு போதும், அதுக்கப்புறம் நான் ஏன் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு பேர் என்னங்க? இது இது சந்தேகம். அவருக்கு ஒரு நிறைய மக்கள் இப்ப கொஞ்சம் ரெண்டு பேர் இல்ல, இன்றைக்கு நம்ம சமூகத்தை பார்க்கிற போது ஒரு இருபது முப்பது வருஷங்களாக சமூகத்தை பீடித்திருக்கிற ஒரு பெரிய நோய் இது, சந்தேக நோய். ஒரு காலத்துல அல்லாஹ் ரசூல் சொன்னால் எதையும் நம்பினார்கள், இப்ப எதையும் சந்தேகப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இப்படி ஒருத்தர் கேட்டு வர்றார், என்ன செய்யுது? இவருக்கு விளக்கம் சொல்றது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா சொல்லணும். நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு என்ன வச்சிருப்பாரு, அதுக்கு பின்னாடி அவர் ஒரு இக்கண்ணா வச்சிருப்பாரு. நான் கொஞ்ச நேரம் உட்கார், பெரிய பணக்காரர். ஆனா நான் ஒரு சந்தோஷப்பட்டேன். என்னன்னா, அவங்களுடைய அண்ணன் கிட்ட சொன்னேன், அவரை என்கிட்ட கூட்டிட்டு வாங்கன்னு. அவர் என் வீட்டுக்கு வந்துட்டார். அப்ப நான் ஒரு சந்தோஷப்பட்டேன், இவர்கிட்ட ஒரு ஆலிமை தேடி போகிற மனப்பக்குவம் இருக்கிறது என்றால் இவர்கிட்ட பேச்சு எடுபடும் அப்படின்னு நினைச்சு அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சொன்னேன், நீங்க எல்லா நல்லதையும் செய்யுங்க, ஹோம்ஒர்க்கு கொடுங்க, கல்விக்கு கொடுங்க, மெடிக்கல் காலேஜ் சீட்டுக்கு கொடுங்க, எல்லாத்துக்கும் நீங்க கொடுங்க, இந்த குர்பானி ஏங்க வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னேன். நம்ம ரசூலுல்லாஹ் குர்பானி கொடுத்திருக்காங்களா இல்லையா? நம்ம ரசூலுல்லாஹ் குர்பானி கொடுத்தாங்களா? அப்ப நம்ம செய்யணுமா வேண்டாமே? ஒரு வார்த்தை தான். அடுத்த நிமிஷத்தில் அவர் சொன்னாரு, நான் இதை யோசிக்கல, இன்ஷா அல்லாஹ் செஞ்சிடுறேன். நான் எதுக்கு சொல்ல வர்றேன், சந்தேகம் அவர்களுடைய இதயத்தில் வந்து உட்கார்ந்தது வேண்டும் என்றே பிடிவாதமாக வந்து உட்கார்ந்த காலத்தின் சூழ்நிலையில் பல சந்தேகங்கள் மக்களிடத்திலே வந்திருக்கிறது. நாம் அவர்களை எதிரிகளாக பார்க்க முடியாது, நாம் அவர்களை விரோதிகளாக பார்க்க முடியாது. அவர்களை பக்குவமாக அணுகி அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. எனவே அருமையான இந்த அருமை சகோதரர்களே, நாம ஆலிமாக பட்டம் பெறுகிறோம். ஆலிமாக பட்டம் பெறுறது நாம எப்படி இருக்கணும்? ஒண்ணு அலீமாக இருக்கணும், இன்னொன்னு இன்னொன்னு அலீமாக. நாம எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும், வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். வல்லவர்களாக இருப்பதற்கு ரெண்டு வழி இருக்கிறது. ஒண்ணு, நாம தேர்ந்தெடுப்பவர்களாக இருக்கணும். இரண்டாவது, வழிகாட்டுபவர்களாக இருக்கணும். ஒரு ஹசரத்து ஒரு பள்ளிவாசல்ல நாற்பது வருஷம் பணி செய்ததுக்காக பாராட்டு கொடுக்குறாங்க. ஆனா பேச தெரியாத மனுஷனுக்கு, பெரிய பேச்சாளர் கிடையாது. ஊரே கூடி அவரை பாராட்டி அவருக்கு பரிசு வழங்குது. ஆச்சரியப்படுவீங்க, சராசரியான ஒரு பேச்சாளர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு மரியாதை அவருக்கு கிடைக்கிறது.
நான் ஆச்சரியப்பட்டு அந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்டேன், ஹசரத் அப்படியெல்லாம் பேச்செல்லாம் ஒன்றும் பெருசு இல்லையே அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, ஹசரத் பேச மாட்டாரு, ஆனா எங்களுக்கு எப்ப என்ன தேவையோ அதுக்கு வழிகாட்டுவாருன்னு சொன்னார். சகோதரர்களே, ஒரு ஆலிமாக அவருடைய வாழ்க்கையில் அவர் உணர வேண்டிய பெரிய பாடம் இது. நாம் ஹாதிகள், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதாயத்தை கொண்டு போய் சேர்ப்பவர்கள். ஹிதாயத்து காட்டணும் காட்டணுங்கிற நினைப்பு இருந்துச்சுன்னா அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். எனவே என் அருமை சகோதரர்கள், இங்கிருந்து ஃபைலிகளாக பாலில் ஃபைசிகளாக பட்டம் பெறுகிற என் அருமை சகோதரர்களை கேட்டுக்கொள்வேன், நாம் அலீமாகவும் இருப்போம், அலீமாகவும் இருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த சபையிலிருந்து சனது வாங்குகிற நேரத்தில் அந்த முடிவை நாம் எடுத்துக்குவோம். நம்ம ஹஸ்ரத் சனது தருவாங்களா இல்லையா? இந்த சனது தரும் போது ஃபைலின்னு சனது தர்றாங்க, இதற்கேற்ற ஆலிமாகவும் இருப்பேன், அலீமாகவும் இருப்பேன். இந்த ஃபைலியாக ஒரு வல்லவனாக என் மதரசாவுக்கு அங்கே இதை தொடங்கியவர்களுக்கு நற்பெயர் சம்பாதித்துக் கொடுக்கிற ஒரு சிறப்பானவனாக இருப்பேன் என்று நாம் உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டா அல்லாஹ் அதுக்கு தௌஃபீக் செய்வான். அல்லாஹ் உங்களை உங்களது குடும்பத்தார்களுக்கு கண்குளிர்ச்சியானவர்களாக அல்லாஹ் ஆக்கிய புரிவானாக. உங்களது வாழ்க்கையில் இல்மிலும் குடும்பத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. உங்களுடைய குடும்பத்திலே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. எல்லா நிலையிலும் இந்த சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்தல் புரிவானாக. இந்த சமூகத்திற்கு மிகச் சிறப்பான பணியாற்றி தீனை பாதுகாக்கிற பாதுகாவலர்களாக அல்லாஹ் எங்களை என்னையும் உங்களையும் ஆக்கிய புரிவானாக என்று துஆ செய்வதோடு, இங்கே ஹாஃபிலாக பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் திருக்குர்ஆனின் சொந்தக்காரர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்து, இங்கே என்னை அழைத்து உங்களோடு இவ்வளவு நேரம் பேசுவதற்கான வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய நம்முடைய ஜாமியாவுடைய நாசர் ஹஸரத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைகிறேன். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நிறுவனத்தை கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. அன்சாரி ஹசரத் அவர்களுடைய புகழை கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. அன்சாரி ஹசரத்துக்கு பிறகு இந்த நிறுவனத்தை வழிநடத்த அல்லாஹ் அவருடைய மகனாரை நமக்கு கொடுத்தான். அவருக்கும் அவரோடு சேர்ந்து இந்த மதரசாவின் வளர்ச்சிக்காக உழைக்கிற இதனுடைய ஆசிரியர்கள், இதற்காக உழைக்கிற நிர்வாக பெருமக்கள், இதற்காக ஒத்துழைக்கிற அனைத்து பிரமுகர்களுக்கும் அல்லாஹ் சிறப்பான நற்கூலியை தந்தல் புரிவானாக. நம் அனைவரையும் அன்சாரி ஹசரத் அவர்களோடு நாளை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே அல்லாஹ் ஒன்றிணைப்பானாக என்று துஆ செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.